வணக்கம், dollar city news. சூப்பரான ஒரு அறிவிப்பு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்லேருந்து வந்திருக்கு. இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிறது மத்திய அரசுடைய பயிற்சி நிறுவனம். நம்ம tirupur இல் 60 அடி ரோடு இருக்கு இல்லையா, kumar nagar லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் 60 அடி ரோடு, குமாரானந்தபுரம்னு சொல்லுவாங்க. அங்கே சரஸ்வதி ஸ்டோருக்கு மேலே மாடியில் இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் செயல்படுது. இங்கே என்ன சார் விசேஷம்னு கேட்குறீங்களா? சூப்பரான நிறைய பயிற்சிகள் இவங்க கொடுக்குறாங்க. பயிற்சிகள் கொடுக்கறது மட்டும் இல்லை, உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்து வேலை வாய்ப்பும் வாங்கி கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிறது வந்து merchandising course. ஆமாங்க, merchandising அண்ட் காஸ்டிங் படிப்புக்கு இப்போ நல்ல வரவேற்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நேஷ்னல் லெவலில், தேசிய அளவில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுமதி ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்குது. merchandising அப்படிங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடை தயாரிப்பு நிறுவனத்தில் கார்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக எக்ஸ்போர்ட்ஸில் மெர்ச்சன்டைசர் அப்படின்னா அவங்க தான் ஒரு பிரெயின், மூளை மாதிரி. A to Z அவங்க தான் பார்த்துக்குவாங்க. நூல் வாங்குறதுலேருந்து, துணி தைக்கிறதுலேருந்து, கலர் பண்ணுறதுலேருந்து, டையிங், அதே மாதிரி அதை கட் பண்ணுறதுலேருந்து, அதை ஸ்டிச் பண்ணுறதுலேருந்து, டிசைன் பண்ணுறதுலேருந்து, அதை வந்து எம்ப்ராய்டரி பண்ணுறதுலேருந்து A to Z ஒரு ஆடை முழுமையாக வடிவமைக்கிற எல்லா ஒர்க்கும் ஓனருக்கு தெரியுதோ இல்லையோ, மெர்ச்சன்டைசருக்கு A to Z தெரியும். அது மட்டும் இல்லை, ஒரு ஆடை வடிவமைக்கும் போது காஸ்டிங் அப்படிங்கிற ஒரு சிலபஸும் அதில் இருக்குது. காஸ்டிங் அப்படின்னா அந்த ஆடையோடைய விலை என்ன, உற்பத்தி செலவு என்ன, எப்படி வந்து அதோட வீணாக்கும் தன்மையெல்லாம் கம்மி பண்ணுறது, அதாவது இந்த வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கம்மி பண்ணுறது. அதே மாதிரி தொழிலாளர்களோட உழைப்பை எப்படி கரெக்டாக பயன்படுத்துறது, வீணடிக்காமல் எப்படி பயன்படுத்துறது. அந்த நம்ம பையர் இருக்காங்க பாருங்கள், வெளிநாட்டில் நம்ம ப்ராடக்ட் வாங்குறவங்க பேர் வந்து பையர்னு சொல்லுவாங்க, இறக்குமதியாளர்கள். அவங்கக்கிட்ட நம்மளுடைய பொருளை வந்து எந்த அளவுக்கு வந்து பிரமாதப்படுத்தி, எந்த அளவுக்கு செலவை குறைச்சி லாபத்தை அதிகப்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய நுட்பங்கள்லாம் வந்து இந்த மெர்ச்சன்டைசிங்கில் சொல்லி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லை, கற்று நூல் சொல்லுவாங்க, அதாவது கற்று நூல் அண்ட் துணி கணக்கீடு, பின்னலில் பார்த்தீங்கன்னா அந்த கால்குலேஷன், அதே மாதிரி டாலர் வந்து எந்த அளவில் வந்து மதிப்பிடுறது, யூரோவில் எந்த அளவுக்கு வந்து நம்ம இந்திய பணத்தை மதிப்பிடுறது, அதோடைய சேஞ்சஸ்லாம் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஏற்றுமதி ஆவண நடைமுறைகள், அந்த டாக்குமெண்டேஷன்லாம் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது. அதே மாதிரி நூல் இலைகள் இருக்கு இல்லையா, காமன், அதாவது இந்த யானுடைய டைப்பு, அதோட ரேட் என்ன, அதே மாதிரி லீட் டைம் ஃபேப்ரிக் ப்ரோக்ராமின்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த ஃபேப்ரிக் பண்ணக்கூடிய துணிகள் பண்ணக்கூடிய விஷயங்களை எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறது, இந்த மாதிரி சிஎம்டி சோதனை ஆய்வுன்னு நிறைய, ஃபைனலாக லாப பகுப்பாய்வு, அப்புறம் பட்ஜெட்டு, இப்படி நிறைய விஷயங்களை வந்து இந்த ட்ரைனிங்கில் சொல்லி கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து இந்த மத்திய அரசு சான்றிதழோட, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்டோட இந்த merchandising அண்ட் காஸ்டிங் படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க. சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நவீன இறக்குமதி இயந்திரங்கள் நிறைய இருக்குது. அங்கே தான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. சாதாரண விஷயம் இல்லை, இது வந்து சாதாரணமான ஒரு பயிற்சி நிறுவனம் மாதிரி கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் பயிற்சி அப்படிங்கிறனால எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டியான டைமில் குவாலிட்டியான ஆட்கள் மூலமாக குவாலிட்டியான சர்டிஃபிகேட் கொடுத்து குவாலிட்டியான ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வெளியில் வரும்போது குவாலிட்டியான பீப்புளாக வருவீங்க. அது மட்டும் இல்லை, tirupur இல் பார்த்தீங்கன்னா அனுபவங்கள் மூலமாக மெர்ச்சன்டைசர் ஆனவங்க நிறைய பேர். ஆனால் இந்த merchandising படிச்சுட்டு அனுபவம் மாறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப வேல்யூ ஜாஸ்தி. ஸோ நீங்கள் இந்த ஆடை வடிவமைப்பு துறையில் இந்த கவர்மெண்ட் ஃபீல்டில் எந்த மாதிரி போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு யோசனையில் இருந்தீங்கன்னா தாராளமாக சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. மத்திய அரசு சான்றிதழோடு merchandising அண்ட் காஸ்டிங் படிப்பு சொல்லித்தரதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் ட்ரைனிங் அப்படிங்கிறதும் ஒன்று ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் வந்து பிரமாதமாக இருக்கும். ஒரு நிறுவனத்தை எப்படி நிர்வகிக்கிறது, அதை எப்படி பயிற்சி கொடுக்கறது, அந்த பொறியியல் தன்மை, அதாவது இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது அந்த உற்பத்தி கூடங்களுடைய அந்த பொறியியல் தன்மையெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம வந்து பரிமாணங்கள் பார்த்து எந்த அளவுக்கு வழிமுறைகளோடு அது செயல்படுத்துது அப்படிங்கிற மாதிரி ஒரு முறையான சிலபஸாக இந்த பயிற்சி கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி எடுத்துக்கிறதுனால ஒரு முழுமையாக அந்த பயிற்சியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தொழில் நிறுவனத்தை நீங்கள் வேலைக்கு வரும்பொழுது நீங்கள் இதை படிச்சிட்டிங்கன்னு தெரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வாங்க, உங்களை அழகாக வந்து எங்கள்கிட்ட வேலைக்கு வாங்கன்னு சொல்லி உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நிறைய நிறுவனங்கள் இருக்குது. இதுதான் tirupur, கரூர், ஈரோடு, மும்பை, சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி ஆடை வடிவமைப்பு நிறுவனங்கள், ஆடை உற்பத்தி நிறுவனங்கள் எல்லாத்துலேயும் வந்து இவங்க ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க மெர்ச்சன்டைசர். ஸோ மெர்ச்சன்டைசர் அப்படின்னாலே இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வந்து டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். சேலரியும் ரொம்ப பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு இருக்கும், ரொம்ப ஜாஸ்தி சேலரி தான் இருக்கும். அது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக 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 உங்களுக்கு ஒரு கற்பனா சக்தியும் திறமையும் உழைப்பும் அதிகமாக இருக்க இருக்க லைஃபே செட்டில் ஆயிரும். அது மட்டும் இல்லை, இந்த ஃபேஷன் டிசைனிங், ஆடை வடிவமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல மெல்லவே நீங்கள் கிங் ஆயிடுவீங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. tirupur இல் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வராங்க. நிறைய பேர்த்து உருவாக்கியிருக்காங்க. நிறைய பேர்த்து உருவாக்கி பயிற்சி கொடுத்து வேலைவாய்ப்பும் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஃபோன் நம்பர் தரோம், நோட் பண்ணிக்கோங்க. 2 ஃபோன் நம்பர் இருக்குது. 7871116600. தமிழில் சொல்கிறோம், 7871116600. நோட் பண்ணிட்டீங்களா? இன்னொரு நம்பர் ஒன்று இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. 9677030589. நோட் பண்ணிட்டீங்களா? ஸோ உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவையான தகவல்கள் எதுவானாலும் சரி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த பயிற்சி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ஆடை வடிவமைப்பில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஃபீல்டில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தாலும் comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, வீட்டில் இந்த மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலோடு சந்திக்கிறோம். அது உங்கள் மொபைலுக்கு இலவசமாக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.